வணக்கம். நாங்கள் எங்களுடைய நேச்சுரோபதி குரு டாக்டர் சுபாஷ் மணியா கூட ஒரு சின்ன உரையாடல் நிகழ்த்தி கொண்டிருந்தார். அதாவது வகுப்பு எடுத்துகிட்டு இருந்தார். அப்படி வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கும்போது, நேச்சுரோபதி சம்மந்தமாக வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு மாணவர், ஐயா இந்த மருத்துவர்களுக்கு கர்மா அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்களே, அந்த கர்மாங்கிறது வருமா? அதாவது ஒரு நோயாளிக்கு ஒரு வைத்தியத்தை பார்ப்பதனால் அவருக்கு கர்மா என்ற நிலையிலிருந்து விடுதலை கிடைக்கும் பொழுது அந்த கர்மா மருத்துவரை தாக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார். ஒரு நல்ல கேள்வி இது. அப்போது அந்த கேள்விக்கு அவர் நிறைய விளக்கம் கொடுத்தாரு. அவர் நாடு சுபாஷ்மணி சார் முத நோயினா என்னன்னு தெரிஞ்சுது அப்படின்னா இந்த நோய் புரிதலுக்கு செய்யக்கூடிய கர்மானா என்னன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆக நோயினா என்னன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த நோய் தன்மையை தீர்ப்பதற்கான வேலையை யார் எடுக்கணும் அப்படின்னா அந்த நோயாளி தான் எடுக்கணும். அந்த நோயாளிக்கு வழிகாட்டுதல் மட்டுமே நம்முடைய வேலை. அப்போ ஒருத்தருக்கு தலைவலிக்குதுன்னா ஏன் தலைவலிக்குது, எதுக்கு தலைவலிக்குது, அது எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கிற காரணி வந்து அந்த நோயாளிக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு மருத்துவராக வந்து கண்டிப்பாக முதல் இருக்கணும். அப்போ எடுத்து சொல்லும்போது அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த நோயாளி, ஆ சரிங்க நீங்கள் சொல்கிறத நான் கேட்டு செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு கர்மாவின் வெளிப்பாடு வராது. அப்படி இல்லாமல் அவர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்னு வச்சுக்கோங்க, அப்போ நம்ம வைத்தியம் பார்க்கும்போது இங்கு இடைஞ்சல் வரும். இது கர்மாங்கிற இடைஞ்சல் வரும். அப்போது ஒரு நோயாளி என்பவர், நான் சிகரெட்டை நிறுத்த மாட்டேன், ஆனால் என்னுடைய நுரையீரலில் இருக்கக்கூடிய வலியும் வேதனையும் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போது நீங்கள் முழுமையாக நுரையீரலை சுத்தப்படுத்தக்கூடிய வைத்தியத்தை பார்க்க போகிறதில்ல. இங்கு கர்மா என்பது அப்படியே தொத்திக்கும். அப்போ அவர் சொல்லும்போது அவனுக்கு நோய் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி, இந்த நோய் தன்மை எங்கே இருந்தாப்போ வருது, இதை சரி பண்ணுறதுக்கு நீ வந்து இந்த மாதிரிலாம் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும், அப்படிலாம் செஞ்ச அப்படின்னா கண்டிப்பாக உன்னுடைய உயிர் உன்னுடைய உடலுக்குள்ளே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்தோம்னா அதை புரிந்து கொள்ள புரிந்து கொண்டு செல்லக்கூடிய மனிதராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக புரிஞ்சிக்காமல் நீங்கள் சொல்லலாம் செய்ய மாட்டேங்க, என் இஷ்டத்துக்கு தான் இருப்பாங்க, நீங்கள் எனக்கு வைத்தியம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே அவங்களுடைய பெயின் ரிலீஃப் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா இறைவன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனை கூட சொல்லி சொல்லலாம். இது இந்த நோய்த்தன்மையை அவர்கள் செய்த தவறுக்காக. அப்போ அவர்கள் செய்த தவறு என்னென்னு சொன்னதுக்கப்புறம் அதை திருத்திக்கிறதுக்கான முயற்சி அவங்க பண்ணாங்கன்னா அப்பொழுதே அங்கே வந்து பாதி வியாதி சரியாயிரும். அதற்கு மேலே தான் என்ன தெரப்பி கொடுக்குறது, மாத்திரை கொடுக்குறது, இது எல்லாமே வந்து எங்கிருந்து வந்தது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கானதை கொடுத்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆக மருத்துவர்கள் அப்படி பண்ணாமல் ஒவ்வொரு முறையும் பேஷண்ட்டு வந்து வலி வருது அப்படின்னு சொல்லும்போது அந்த வலிக்கான மருந்து மட்டும் கொடுத்துட்டு போயிட்டே இருந்து ஒரு காலகட்டத்தில் அந்த பேஷண்ட்டுடைய நிலை ரொம்ப மோசமாகும் போது அதற்காக வைத்தியம் பார்த்த அந்த மருத்துவரிடம் இந்த கர்மாங்கிறது கண்டிப்பாக வந்து சேரும். ஆகவே கர்மா விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னா நோயாளிகள் யார், நோய்த்தன்மை என்ன என்பதை தெரிந்து கொண்டு வைத்தியம் பார்ப்பதன் மூலமாக இது போன்ற சிக்கல்கள் எப்பொழுதுமே மருத்துவருக்கும் நோயாளிக்கும் வரவே வராது. ஆகவே எல்லோரும் கவனமாக இருங்கள். நன்றி, வணக்கம்.